துபாயில் நாளுக்கு நாள் வாகனங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ரொம்பவே அதிகமாயிட்டே போகுது. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக சாலையோட உள்கட்டமைப்பை மேம்படுத்த அரசு பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டே வருது. இந்த முயற்சியோட ஒரு பகுதியாக எமிரேட் முழுவதும் நெகிழ்வான வேலை நேரம் மற்றும் தொலைதூர பணி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறாங்க. துபாயில் உள்ள சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் மற்றும் துபாய் அரசு மனிதவளத்துறை ஆகியவை இப்போ 2 ஆய்வுகளை செஞ்சுருக்காங்க. முதல் கணக்கெடுப்பு 3,20,000 ஊழியர்களை கொண்ட 644 நிறுவனங்களை உள்ளடக்கியது. ரெண்டாவது கணக்கெடுப்பு தனியார் துறையை சேர்ந்த 12,000 ஊழியர்களை ஆய்வு செய்தது. இந்த ஆய்வை மேற்கோள் காட்டி தொலைதூர வேலை போன்ற நெகிழ்வான வேலை நேரத்தை செயல்படுத்துவது துபாய் முழுவதும் காலை நேர பீக் ஹவர்ஸ் என்னும் சொல்லக்கூடிய போக்குவரத்து அதிகமுள்ள நேரங்களை காணப்படும் நெரிசலை 30% குறைக்கலான்னு சொல்கிறாங்க. உதாரணமாக 20% ஊழியர்கள் தொலைதூரத்தில் பணிபுரிந்தால் ஷேக் சையத் சாலையில் போக்குவரத்து 9.8% அல் கைல் சாலையில் 8.4% குறையும். மேலும் ஃப்ளெக்சிபிளான டைமில் செயல்படுத்தப்பட்டால் ஷேக் சையத் சாலையில் 5.7% அல் கைல் சாலையில் 5% போக்குவரத்து அளவை குறைக்கலாம். துபாய் எமிரேட்டில் 32% தனியார் நிறுவனங்கள் தற்போது ரிமோட் ஒர்க்கை கொடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. 58% பேர் இதுக்கு ஓகேவாகவும் இருக்காங்க. 31% நிறுவனங்கள் ஃப்ளெக்சிபிள் டைமை கொண்டு வந்திருக்காங்க. சில அரசமைப்புகள் காலையில் 6:00லிருந்து 8:30 வரைக்கும் ஃப்ளெக்சிபிள் டைமில் வரலான்னு சொல்லியிருக்காங்க. இதனால் காலையில் 6 மணிலேருந்து 8:30 மணி வரை ஊழியர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பீக் ஹவர்ஸில் ட்ராவல் பண்ண முடியுது. மேலும் 80% நிறுவனங்கள் ஹைப்ரிட் வேலையை கொடுக்குறாங்க. இதனால் நிறுவனங்களோட உற்பத்தி திறன் அதிகரிப்பதாகவும் அவங்க சொல்லுறாங்க. தொலைதூரத்தில் வேலை பார்த்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பணிபுரிகிறவங்க மேலாளர்களோட தொடர்பு வச்சிருக்க முடியுது அப்படின்னு 90% பேர் சொல்கிறாங்க. இதனால் hybrid work, flexible timing work இது எல்லாமே துபாய்க்கு ரொம்பவே தேவைங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் துபாயோட போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக எல்லாரும் தனித்தனியாக காரை பயன்படுத்தாமல் பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்துமாறு ஊக்குவிக்கிறாங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.